பாலூட்டும் தாய்மார்கள் பிரெக்னென்ட் ஆகிக்கிறவங்க வந்து நோம்பு டைம்ல நோம்பு பிடிக்க மாட்டாங்க.
ஓ ஓ
முப்பது நோம்பையும் இருபத்தொன்பது நோம்பையும் பிடிக்காம இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவன் வந்து நோம்பை கலா செய்யணும், முப்பது நோம்பையும் கலா செய்யணுமா?
ஓ ஓ அதாவது அவர் என்ன கேட்கிறாருண்டா, பால் ஊட்டும் தாய்மார்கள் அவங்க வந்து நோன்பு கலா செய்யறதாக இருந்தா முப்பது நோன்பையும் அவங்க கலா செய்ய வேண்டி வருமா அப்படின்னு கேட்கிறாங்க.
ஃபுல்லாவே கலா செய்யணும்.
முப்பதையும் விட்டுறாங்கன்னு வைங்களே, கலா செய்யணுமாண்டு. இந்த பால் ஊட்டும் தாய்மார்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் நோன்புல தற்காலிக சலுகை தான் இருக்கிறது. நசாயில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியில வருது, இன்னல்லாஹ அஸ்ஸவஜல், மகத்துவமும் மாண்பும் மிகுந்த அல்லாஹ், வல அலில் முசாஃபிரி முசாஃபிரி சௌமன் வ சத்ர சலாத்தி, முசாஃபிர்ண்டா பயணிக்கு, பயணி பயணிக்கு நோம்புல இருந்து சலுகை தந்திருக்கிறான். வசத்ர சலாத்தி, தொழுகையை சுருக்கி கொள்ற குறைத்து கொள்கின்ற சலுகையும் தந்திருக்கிறான். வ அனில் ஹுபுலா வல் முர்லிஇ, கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இந்த சலுகை உண்டு என்று சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன வருது? பாலூட்டும் தாய்மார்களும் கர்ப்பிணி தாய்மார்களும் பயணிகளுக்கும் என்னது, நோன்பை தற்காலிகமா விடுறதுக்கு சலுகை. நிரந்தரமா விடலாமா? பயணி நிரந்தரமா விடலாமா? விட முடியாது. பயணிக்கு என்ன சட்டம்? ஃபமன் கான மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்துன் மின் ஐயாமின் உஹர். உங்கள நோயாளிகளாக இருப்பவர்கள், பயணிகளாக இருப்பவர்கள் வேறு நாட்களில் நோன்பு நோற்றுக் கொள்ள வேண்டும். பயணிக்கு வேறு நாட்கள் மாதிரி இங்க மூணு பேர் சலுகை அளிக்கப்படுறாங்க. யார் யாரு? பயணிகள், கர்ப்பிணி தாய்கள், தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள். அப்ப கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களும் பயணிகளை போன்று வேறு நாட்கள் என்ன செய்யணும்? நோன்பை நோக்க வேண்டும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் நிரந்தர சலுகை என்று ஃபத்வா கொடுக்குறாங்க. நிரந்தர சலுகை என்று ஃபத்வா கொடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை. அவங்க சலுகை பெறுவதற்குரிய ஹதீஸே இது ஒன்று மட்டும்தான். இந்த ஹதீஸ்ல ரசூலா முசாஃபிரையும் சேர்த்துட்டாங்க, பயணியையும் சேர்த்துட்டாங்க. பயணியையும் சேர்த்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? பயணி வேற நாள்ல கலா செய்யணுமாய் இவங்களும் கலா செய்யணும். முப்பது நோன்பை விட்டா முப்பது நோன்பையும் கலா செய்யணும். ஆஹ் பதினஞ்சு நோன்பை விட்டா பதினஞ்சு நோன்பையும் கலா செய்யணும். கர்ப்பிணி தாயும் கலா செய்யணும், பாலூட்டும் தாயும் கலா செய்யணும். இப்ப என்ன பண்றான் ஒருத்தன், ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க புள்ள கொடுத்து கொண்டே இருக்கிறான் பொம்பளைக்கு. அவ புள்ள கர்ப்பிணி ஆகிறதும் பால் கொடுக்கறதுமாவே அவட பத்து வருஷம் போகுது. கிட்டத்தட்ட முப்பதுல பத்து முந்நூறு நோம்பு தொலைஞ்சி போச்சு அவட வாழ்க்கை. கணவன்மார்களும் கொஞ்சம் யோசிக்கணும், மனைவிமார்கள்ட்ட நிலைமைகள் எல்லாம் என்னன்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அந்தந்த சமாச்சாரங்களை புள்ள பெற்றுக் கொள்றதெல்லாம் பார்த்து கீத்து செஞ்சு கொள்ளணும். அது தப்பு கிடையாது. இவ தான் நோம்பு நோட்கணும். இவ கடமையான நிலையில மௌத்தா போகணும்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவருக்கு பதிலாக அவருடைய வாரிசுகள் மண் மாத்த வஅலை பிசியாமின், யார் ஒருவர் நோன்பு இருக்கும் நிலையில் மரணித்து விடுகிறார்களோ சாம அன்ஹு வலியுஹு, அவருக்கு பதிலாக அவருடைய பொறுப்பாளர் வாரிசுகள் நோன்பு நோக்கட்டும். அப்ப நோன்பு இவங்களுக்கு முன்னூறு நானூறு நோன்பு இருந்த நிலையில உம்மா இருக்கிறாங்க. உம்மாவோட இறக்கமா இருந்தா உம்மா பயப்படுவானா, நீங்க மௌத்தா போனோடனே நான் பிடிச்சிருவேன் சொல்லி அவங்களுக்கு சக்தி இல்லை தானேன்னு விட்டுறலாம். ஆனா புள்ளையில நம்ப இயலாது. நாளைக்கு மாப்பிள்ளையோட சேர்ந்து அவருக்கு பிஸி ஆயிட்டு நோன்பு கலா செய்யாம விட்டாண்டா எங்கட கதை முடிஞ்சு. அதனால நாங்களே என்ன செய்யணும், கலா செஞ்சு கொள்ளத்தான் வேண்டும். முப்பது நோன்பு பிடிக்கிறதுக்கு முன்னூத்தி அறுபது நாட்கள்ல, புற கேலண்டர் படி முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு நாட்கள்ல மீதமுள்ள முன்னூத்தி இருபத்தஞ்சு நாள் இருக்குது. பார்த்து பார்த்து குடிச்சா ஒரு மாசத்துக்கு நோம்பு நோம்பு மூணு நோன்பு கலா செஞ்சாலும் பத்து மாசத்துல முப்பது நோன்பு தானா நிறைவேறிடும். அதை செய்யாம சோம்பேறித்தனமாக நூறு இருநூறு ரெண்டு அடுக்கி போனாங்கண்டா அவங்களுக்கு அது கடனா நிற்கும். அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். எனவே கர்ப்பிணி தாய்மார்களும் தங்களுடைய நோன்பை மீண்டும் நோக்க வேண்டும் என்பது, கலா செய்ய வேண்டும் என்பதும், பால் ஊட்டும் தாய்மார்களும் மீண்டும் கலா செய்ய வேண்டும் என்பதும் தான் மார்க்கத்துடைய சட்டம்.